9 முதல் 15 வரை உள்ள 27 நட்சத்திரங்களுக்கு பணம் வரக்கூடிய நாட்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து தொழிலில் முன்னேற்றம் இல்லவே இல்லைங்க. நான் ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலில் கொண்டு போகணும், எவ்வளவோ எஃபெக்ட் எல்லாம் போட்டுட்ருக்கேன், அதற்கான முயற்சிகள் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலுமே ரொம்ப சங்கடங்கள் வந்துகிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? தினசரி இந்த வாரத்தில் விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை போடுங்க. அந்த விநாயகர் பெருமான் சன்னதியை 7 முறை சுற்றி வாங்க. சன்னதிக்கு முன்னாடி வந்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் 10, 11, 13, 15 இந்த நாட்கள் மிக மிக அற்புதமான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையுது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்க, எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். 77 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து தொழிலில் பெருசாக லாபம் வரவே மாட்டேங்குது. நானும் என்னென்னமோ முயற்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த லாபத்தை வந்து வரவழைக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது வந்து ஒரு லாபத்துக்கு தானே. லாபம் வந்தால் தானே வந்து பிஸ்னஸ் வந்து வேறு லெவலில் நல்லபடியாக கொண்டு போக முடியும். அந்த ஒரு பிஸ்னஸே லாபத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? லாபம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த வாரத்தில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு போங்க. 2 நெய் விளக்குகள் போடுங்க. சன்னதியை வந்து 6 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு சன்னதிக்கு முன்னாடிக்கு வந்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். லாபங்கள் பெருகும். இந்த வாரத்தில் 9, 11, 12, 14 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையுது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்க, எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். 66 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். அந்த வேலையில் ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். உயர் பதவி அடையணும். ரொம்ப நாளாக எனக்கு அப்புறம் வந்தவங்க கூட அவங்க என்னென்னமோ திறமைகள் என்னென்னமோ வச்சு அவங்க பாட்டு அவங்க முன்னேறி போயிட்டே இருக்காங்க. என்னால் அந்த ஒரு முன்னேற்றத்துக்கு போக முடியல. தொழில் பண்ணிட்டு இருக்கேன், தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கு அப்படின்னா சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் தினசரி காலையில் குளித்த பிறகு சூரிய பகவானை பார்த்து ஓம் சூர்யாய நம அப்படின்ட்டு மனமுருக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. சரிங்களா? கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து சூரிய பகவான் வழிபாடு மிக மிக அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு அள்ளி வழங்கும். இந்த வாரத்தில் 10, 12, 13, 15 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையுது. இந்த நாட்களை நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான அனைத்து காரியத்திலும் வெற்றி வாய்ப்புகளும் தேடி வரும். 11 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.